மாணவியர் அனைவருக்கும் அன்பு வணக்கம். முனைவர் சே யோகம், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, வேவ வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியர்களே, நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கும் பாடம் சங்க இலக்கியமாகிய எட்டு தொகை நூல்கள். உங்க எல்லாருக்குமே தெரியும், பழந்தமிழர் நம்முடைய இலக்கியமானது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே தோன்றிய இலக்கியம். நம்முடைய வாழ்க்கை முறையும் மிக பண்பட்ட நாகரிகமான வாழ்க்கை முறையை கொண்டது. அந்த வகையில் நமக்கு முதன் முதலாக கிடைத்த நூல்கள் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படும் எட்டு தொகையும் பத்து பாட்டும். அதில் நாம் பார்க்க இருப்பது எட்டு தொகை. எட்டு தொகையை பதினெண் மேற்கணக்கு நூல்கள், எட்டும் பத்தும் சேர்ந்து பதினெட்டு. அதை நாம் பதினெண் மேற்கணக்கு என்று சொல்கிறோம். அதே போல பதினெண் கீழ் கீழ்கணக்கு நூல்களும் இருக்கின்றன. அதில் அறநூல்கள் எல்லாம் வரும். நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பதினெண் மேற்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய எட்டு தொகை. எட்டு தொகை என்கின்ற பொழுது எட்டு நூல்கள் இதில் உள்ளன. என்னென்ன நூல்கள் என்று முதலில் பார்ப்போம். அதை சுருக்கமாக நாம் எளிமையாக மனப்பாடம் செய்வதற்காக ஒரு சின்ன செய்யுள் நூற்பா போல கொடுக்கப்பட்டிருக்கிறது. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு, அகம் புறம் என்று இத்திரத்தை எட்டு தொகை. இந்த நூற்பாவை நம்ம எளிமையா மனப்பாடம் பண்ணிக்கலாம். இதுல என்னென்ன நூல்கள் இருக்கு அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த எட்டும் எட்டு தொகை நூல்களாகும். இந்த எட்டு நூல்களில் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, அகநானூறு, கலித்தொகை இந்த ஐந்தும் அகநூல்களில் அடங்கும். புற நூல்களாக பதிற்று பத்தும் புறநானூறும் அடங்குகின்றன. அகம் புறம் இரண்டும் சேர்ந்ததாக பரிபாடல் அமைகிறது. ஆக ஐந்து அகநூல்கள், இரண்டு புறநூல்கள், ஒரு அகமும் புறமும் சேர்ந்த நூலாக எட்டு தொகை நூல்கள் அமைகின்றன. இந்த எட்டு தொகை நூல்களில் முதன்மையானதாக அமையக்கூடிய சிறப்புடையது நற்றிணை ஆகும். இது ஒன்பது அடி முதல் பனிரெண்டு அடி வரை நானூறு பாடல்களை உடையதாக அமைகின்றன. நற்றிணையை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த மாறன் வழுதி என்னும் பாண்டியன். நற்றிணையை நூற்றி எழுபத்தி ஐந்து புலவர்கள் பாடியுள்ளார்கள். இதனுடைய கடவுள் வாழ்த்து பாடலாக அமைகின்ற பாடலை பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள் பாடியுள்ளார்.
நம்முடைய பழந்தமிழர் வாழ்க்கை என்பதே இயற்கையோடு இயைந்த வாழ்வாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் நில பாகுபாடு, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அப்படின்னு அமைகிறப்போ அவங்க அந்த நிலத்தோட சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். முக்கியமாக இயற்கையை நேசித்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், நிறைய ரெண்டு நாள் மழை பெஞ்சாலே எந்த பெரிய பெரிய மலைகள்லாம் மழையை தாங்க முடியாததாக அமைகின்றன. அதற்கு என்ன காரணங்கள் என்றால், நிறைய மரங்கள் எல்லாம் காடுகளில் இருக்கின்ற ம மரங்களும் மலைகளின் மேல் வளர்ந்துள்ள மரங்களும் ஆஹ் நிறைய இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரிசார்ட் கட்டுறோம், நிறைய பாலங்கள் கட்டுறோம், சாலைகள் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மரங்களை வெட்டுகிறார்கள். இந்த இயற்கையை அழிப்பதுதான் இயற்கை சீற்றங்கள் அதிகமாக நடப்பதற்கு காரணமாக அமைகின்றன. அண்மையில் திருவண்ணாமலையில் நடந்த அந்த நிலச்சரிவு கூட நம்ம எல்லாரும் செய்திகளில் பார்த்திருப்போம். காரணம் என்ன என்றால் மரங்களை வெட்டுவது. நம்முடைய பழந்தமிழர் எப்படி இயற்கையை நேசித்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த பாடல் வழியாக பார்ப்போம். விளையாடு ஆயமோடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கால் முளை அகைய நெய் பெய் தீம்பால் பெய்து இனிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகுமென்று அன்னை கூறினள் புன்னையது நலனே. அம்ம நாணுதும் நும்மோடு நகையே விருந்திற் பாணர் விளரிசை கடுப்ப வலம்புரி வான்கோடு நரலும் இலங்கு நீர் துறைகெழு கொண்க நீ நல்கின் நிறைப்படு நீழல் பிறவுமாறு உளவே. நற்றிணையின் நூற்றி எழுபத்தி இரண்டாவது பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பா பாடலினுடைய பொருளை பாருங்கள். ஒரு தலைவனும் தலைவியும் நேசிக்கிறார்கள். அவர்கள் இருவரும் சந்திப்பதற்காக ஒரு புன்னை மரத்தடியில் வந்து அமர் அமர்கிறார்கள். அப்பொழுது அந்த புன்னை மரத்தை பார்த்தவுடன் தலைவிக்கு தன்னுடைய இளமை பருவம் ஞாபகம் வருகிறது. உடனே அந்த தலைவனிடம் சொல்கின்றார், விளையாடு ஆயமோடு வெண்மணல் அழுத்தி. நாங்கள் சிறுமியராக இருக்கும்போது இந்த மரம் இப்பொழுது இருந்த இடத்தில் நாங்க என்ன செஞ்சோம், வெண்மணல் மணலை குமிச்சி அந்த புன்னை மர விதைகளை வைத்து விளையாடினோம். அப்படி அந்த புன்னை மர விதைகளை வைத்தாதான் விளையாடு ஆயம். ஆயம்னா என்னுடைய தோழியர்களோடு விளையாடும் போது அந்த மணலுக்குள்ளே புன்னை மர காய்களை அந்த விதைகளை வைத்து விளையாடினோம். மறந்தனம் துறந்த கால்முளை அகைய, அப்படி விளையாடிட்டு அந்த மண்ணுக்கு அடியிலேயே அந்த விதைகளை புதைத்து வைத்து விட்டு மறந்து சென்று விட்டோம். அப்படி சென்ற பிறகு அந்த விதையானது மரமாக வளர்ந்து வருகிறது. உடனே என்னுடைய அன்னை வந்து அது வந்து உன் கூட வளர்றதுனால அது உன்னுடைய சகோதரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெய் பெய் தீம்பால் பெய்து இனிது வளர்ப்ப, என்னைய போலவே இந்த மரத்திற்கும் நெய்யும் பாலும் கொடுத்து மரத்தை நாங்கள் வளர்த்தோம். அதனால எங்க அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நும்மினும் சிறந்தது நுவ்வை. அஹ் தலைவியை பார்த்து அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, உன்னை விட உன்னுடைய தங்கை ஆகிய நுவ்வை என்றால் தங்கை என்று பொருள். இந்த மரமானது உன்னுடைய தங்கை, உன்னை விட சிறந்தது இந்த புன்னை மரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை கூறினள் புன்னை எது நலனே, இந்த புன்னை மரத்தினுடைய சிறப்பை அம்மா சொன்னாங்க. அதனால அம்மா நானுதும் நுண்ணோடு நகையே, என்ன சொல்றா, நான் வந்து இப்போ இந்த புன்னை மரம் எனக்கு எதை போன்றது, என்னுடைய தங்கையை போன்றது. இப்ப நானும் நீங்களும் இந்த மரத்துக்கடியில அமர்ந்திருக்க முடியாது, அதற்கு நான் வெட்கப்படுகிறேன். எனவே விருந்திற்பானர் விளரிசை கடுப்ப வலம்புரி வான்கோடு நரலும் இலங்கு நீர் துறைக்கழு கொண்க. தலைவனுடைய நாட்டையும் சிறப்பித்து சொல்றா. புதிய விருந்தினர்களை வரவேற்று பாணர்களினுடைய இசையும் அந்த வலம்புரி சங்கினுடைய இசையும் சேர்ந்து ஒலிக்கும், நரலும் அப்படின்னா சேர்ந்து ஒலிக்கும் நீர்த்துறை நீர்த்துறை கொண்ட நாட்டின் தலைவனே, நீ நல்கின் நிறைப்படு நீழல் பிறவுமாறு உளவே. இங்கே வேற நிறைய மரங்கள் எல்லாம் இருக்கின்றன, நாம என்ன செய்ய வேண்டாம், இந்த புன்னை மரத்துக்கு கீழே உட்கார வேண்டாம். ஏன்னா இந்த புன்னை மரம் என்னுடைய தங்கையை போன்றது. எனவே நாம வேற மரத்துக்கு அடியில போய் அமருவோம் என்று சொல்லி தலைவனிடம் அந்த புன்னை மரத்தினுடைய சிறப்பை சொல்கின்றாள். இப்ப இந்த பாடலின் வழியாக நாம் வந்து அறிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பழந்தமிழர்கள் எப்படி இயற்கையை நேசித்திருக்கிறார்கள், இயற்கையோடு இயைந்த வாழ்வு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த பாடலின் வழியாக அறியலாம். இன்றைக்கும் இதே மரம் செடி கொடிகளை நேசிக்கின்ற சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் இருக்கிறதுனாலதான் நிறைய மரங்கள் வெட்டப்பட்டாலும் ஒரு பக்கம் மரங்களை எல்லாம் வளர்த்து கொண்டு வருகிறார்கள். இந்த விழிப்புணர்வு நம் அனைவருக்கும் தேவை அப்படிங்கிறத நம்முடைய இந்த பழந்தமிழ் இலக்கியமான நற்றிணை நன்கு நமக்கு எடுத்துரைக்கிறது. பாடலுடைய விளக்கம்: சிறு வயதில் தோழியருடன் விளையாடும் போது மணலுக்குள் புன்னை விதையை மறைத்து விளையாடினோம். அதனை எடுக்காமல் மறந்துவிட்டோம். அது முளைத்தது. அது உன்னுடன் பிறந்த உன் தங்கை என்று அன்னை கூறினாள். அதனால் பாலும் நெய்யும் ஊற்றி வளர்த்தோம். அது மரமாகிவிட்டது. அம்மரத்தின் அடியில் உன்னோடு நகைத்து விளையாட நான் வெட்கப்படுகின்றேன். புதிய பண்பாடும் பாணர் எழுப்பும் விளரிசை வலம்புரி சங்கு ஒலி எழுப்பும் துறை தலைவனே, வேறு நிழல் உள்ள மரங்கள் உள்ளன. பாடல் விளக்கம் இது. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் நூல் நற்றிணை அடுத்து நல்ல குறுந்தொகை. நல்ல அப்படிங்கிற அடைமொழியோடு கூடிய குறுந்தொகை.
இந்நூல் இந்நூல் வந்து எட்டு தொகையில் இரண்டாவதாக அமைகின்ற நூல். இதுவும் அகப்பொருள் நூல்தான். குறுகிய நான்கடி முதல் எட்டு அடிகள் வரையுள்ள பாடல்களை கொண்டது. குறுந்தொகை பாடல்களை தொகுப்பித்தவர் பூரிக்கோ, தொகுத்தவர் யார் என்று தெரியவில்லை. இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே எல்லா பாடல்களுமே பாத்தீங்கன்னா இயற்கையை வைத்தே உவமையும் சரி, அவங்க வாழ்க்கையை சொல்லும் போதும் சரி, ஆஹ் இயற்கையை வைத்தே சொல்லுகின்ற அந்த பண்பை நாம் பார்க்க முடியும். இந்த பாடலிலும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்ற இந்த பாடலில் தலைவி தலைவன் மீது கொண்ட அன்பை சொல்கின்றாள். அப்படி சொல்லும் பொழுது இயற்கையை சொல்லியே சொல் சொல்கின்ற தன்மையை நாம் இந்த பாடலிலே காணலாம். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோர் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே. குறுந்தொகையின் மூன்றாவது பாடலாக அமைகின்ற பாடல் இது. இந்த பாடல் சொல்கின்ற விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தலைவி தான் தலைவன் மீது கொண்ட அன்பை சொல்கின்றாள். அந்த தலைவனுடைய நாடு எப்படிப்பட்டதாம்? சாரல் கருங்கோல், சாரல்னா மலைச்சாரல், பெரிய மலையின் பக்கத்திலே நிறைய குறிஞ்சி மரங்கள் இருக்கின்றன. அதில் குறிஞ்சி பூ பூத்திருக்கிறது. அந்த உயர்ந்த குறிஞ்சி பூவிலே தேன் எடுத்து தேன் அந்த வண்டுகள் எல்லாம் தேன் இறாலை தேன் அடையை சேர்க்கின்ற நாடன். அப்போ இதை சொல்லும் போதே தலைவனும் உயர்ந்தவன் அப்படிங்கிறத தலைவி சொல்கின்றாள். அப்படிப்பட்ட நாட்டின் தலைவனோடு நான் கொண்டிருக்கின்ற அந்த அன்பானது நிலத்தினும் பெரிதே, இந்த நிலத்தை விட பூமியை விட நான் தலைவன் மீது கொண்டிருக்கின்ற அன்பு பெரியது. வானினும் உயர்ந்தன்று, வானை விட பரந்த எல்லையில்லாத அந்த வானத்தை விட உயர்ந்தது. நீரினும் ஆறளவின்றே, கடல் நீரை விட ஆறளவு இன்றி என்றால் ஆழமானது. நான் தலைவன் மீது கொண்டிருக்கின்ற அன்பானது கடல் நீரை விட ஆழமானது. நிலத்தை விட பெரியது, வானை விட உயர்ந்தது, நீரை விட ஆழமானது என்று தான் தலைவன் மேல் கொண்ட அந்த அன்பை சொல்கின்றாள். அப்பொழுது எதை சொல்வதாக இருந்தாலும் அந்த இயற்கையோடு இணைத்து சொல்கின்ற தன்மையை நாம் அனைத்து சங்க பாடல்களிலும் காணலாம். பாடலுடைய விளக்கம்: மலைச்சாரலின் கண் பெரிய கிளைகளை உடைய குறிஞ்சி பூவிடம் வண்டுகள் தேனெடுத்து தேனிராலை சேர்க்கும் மலைநாடனாகிய தலைவனிடம் நான் கொண்ட அன்பானது நிலத்தை விட பெரியது, வானை விட உயர்ந்தது, கடலை விட ஆழமானது என்று தலைவி தோழியிடம் கூறுகின்றாள். குறுந்தொகை பாடல்களில் மக்களின் அன்பு வாழ்க்கை, அரசியல், பழக்க வழக்கங்கள், விலங்குகள், பறவைகள், அவர்களுடைய தொழில், அவர்கள் பாடுகின்ற பண் முதலிய செய்திகள் எல்லாம் அறிய கிடக்கின்றன.
இன்றைக்கு நாம் மாணவியரே எட்டு தொகையில் நற்றிணை, குறுந்தொகை என்ற இரண்டு நூல்களை பற்றி பார்த்தோம். அதற்கு அடுத்த வகுப்புகளில் நாம் கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்று அடுத்த இலக்கியங்களை நாம் வரிசையாக பார்க்கலாம். நன்றி.